ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்தியாவுல தமிழகத்துல ஒரு நாற்பத்தஞ்சு டைசஸ் இருக்கிறது, நாற்பத்தி ஐந்து பேராயம் இருக்கிறது. அதிலே ஆண்டவராகிய தேவன் என்னுடைய கரத்திலே ஒரு தரிசனத்தோடு இந்திய புனித திருச்சபை பேராயம் என்ற ஒரு அமைப்பு உருவாக்க தேவன் உதவி செய்தார். அதனால இதுல அந்த பாட்டு புஸ்தகத்துல, இல்ல இந்த பாட்டு புஸ்தகத்துல இது புனித பயணம் என்ற பேராயத்துடைய பயண புஸ்தகம். இந்த புஸ்தகத்திலே ஆறாவது பக்கம் பேராய பாடல் என்று சொல்லி ஒரு பேராய பாடல் இருக்கிறது. ஈ மைனர்.
புத்தகம் வச்சிருக்கீங்களா? புத்தகம்.
உலகில் எமக்கு ஒரு பெருமை, எங்கள் மீட்பர் சுமந்த அந்த சிலுவை மஷதரா. உலகில் எமக்கு ஒரு பெருமை, எங்கள் மீட்பர் சுமந்த அந்த சிலுவை. உலகில் எமக்கு ஒரு பெருமை, எங்கள் மீட்பர் சுமந்த அந்த சிலுவை. எல்லாருக்கும் எல்லாருக்கும் கை இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமே, எல்லாருக்கும் கை இருக்கா? பரவாயில்லையே. எல்லாருக்கும் வாய் இருக்கா? ஆமே, கை இருக்கிறவர்கள் கைகளை தட்டலாம். வாய் இருக்கிறவர்கள் ஒரு வாயை விரிவாய் தர நான் அதை நிரப்புவேன். ஆமே. உலகில் எமக்கு ஒரு பெருமை, எங்கள் மீட்பர் சுமந்த அந்த சிலுவை. பாடுவோம். உலகில் எமக்கு ஒரு பெருமை, எங்கள் மீட்பர் சுமந்த அந்த சிலுவை. பலகலை அறிந்தாலும் பெயர் புகழ் வந்தாலும், பலகலை அறிந்தாலும் பெயர் புகழ் வந்தாலும், பொன் பொருள் சேர்ந்தாலும் அரசனை மாறினாலும், பெயர் புகழ் சேர்ந்தாலும் அரசனை மாறினாலும், உலகில் எமக்கு ஒரு பெருமை, எங்கள் மீட்பர் சுமந்த அந்த சிலுவை. உலகில் எமக்கு ஒரு பெருமை, எங்கள் மீட்பர் சுமந்த அந்த சிலுவை. ஆமென். Praise the Lord. Amen. அன்பின் அடையாளம் அவதனால், பிறர்க்கு ஆவியும் அன்பால் ஈவதனால்.
அன்பின் அடையாளம் ஆவதனால் பிறர்க்கு ஆவியும் அன்பால் ஈவதனால் இன்ப பெருவாழ்வு காட்டுவதால், இன்ப பெருவாழ்வு காட்டுவதால், நலம் கூட்டுவதால் எமை மாற்றுவதால், நலம் கூட்டுவதால் எமை மாற்றுவதால் உலகில் எமக்கு ஒரு பெருமை எங்கள் மீட்பர் சுமந்த அந்த சிலுவை. எல்லாம் பாடுவோமே. உலகில் எமக்கு ஒரு சுமந்த அந்த சிலுவை. Amen. Praise the Lord. Thank you, Father. எல்லாம் கைகள் தட்டி பாடுவோம். எல்லாம் கைகள் தட்டி பாடுவோம். Amen. சிலுவை சிலுவை என்று ஆசையும் இந்திய புனித பேராயம் இயேசு தொண்டு நாளும் செய்யும். சிலுவை சிலுவை என்று ஆசையும் இந்திய புனித பேராயம் இயேசு தொண்டு நாளும் செய்யும். இலக்கும் திருமறை அடிப்படையே, இலக்கும் திருமறை அடிப்படையே, அதன் நெறிப்படியே கத்த உரைப்படியே, அதன் நெறிப்படியே கத்த உரைப்படியே. உலகில் எமக்கு ஒரு பெருமை எங்கள் மீட்பர் சுமந்த அந்த சிலுவை. உலகில் எமக்கு ஒரு பெருமை எங்கள் மீட்பர் சுமந்த அந்த சிலுவை. ஏற்றிய தீபம் நீங்கள் என்றால், ஏற்றிய தீபம் நீங்கள் என்றால், நம்மை இயேசு உலகிடை போங்கள் என்றார். ஏற்றிய தீபம் நீங்கள் என்றால், நம்மை இயேசு உலகிடை போங்கள் என்றார். காற்றிசையும் அதை ஒளிர வைப்போம், காற்றிசையும் அதை ஒளிர வைப்போம். எல்லா எளியவர்க்கும் நல்ல வழி உரைக்கும், எல்லா எளியவர்க்கும் நல்ல வழி உரைக்கும். உலகில் எமக்கு ஒரு பெருமை எங்கள் மீட்பர் சுமந்த அந்த சிலுவை உலகில் நமக்கு ஒரு பெருமை. எங்கள் மீட்பர் சுமந்த அந்த சிலுவை. உண்டவன் தொடிந்தவன் பிணி அகற்றி நல்ல நேர்வழி கல்வி தன்னை புகட்டி. உண்டவன் நொடிந்தவன் பிணி அகற்றி நல்ல நேர்வழி கல்வி தன்னை புகட்டி. இந்திய மண் கிறிஸ்துவுக்கு உடைமை. இந்திய மண் கிறிஸ்துவுக்கு உடைமை. செயல் அருள் முறை அது நம் கடமை. செயல் அருள் முறை அது நம் கடமை. உலகில் நமக்கு ஒரு பெருமை. எங்கள் மீட்பர் சுமந்த அந்த சிலுவை. பல கலை நேர்ந்தாலும் பெயர் புகழ் வந்தாலும் பொன் பொருள் சேர்ந்தாலும் அரசனாய் மாறினாலும் உலகில் எமக்கு ஒரு பெருமை. எங்கள் மீட்பர் சுமந்த அந்த சிலுவை.